அருவி, என்ன அன்பு மகனை பார்க்க போனேன், நல்லா இருக்கானா? ஆ நல்லா இருக்காங்க்கா. ஓணம் செலப்ரேஷன் பண்ணியிருக்காங்கக்கா. பையனுக்கு ஓணம் ட்ரெஸ் மாதிரியே சூப்பராக வேஷ்டியும் அதுக்கு ஒரு இது ஏதோ ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்து போட்டு விட்ருக்காரு அவங்க அப்பா. சூப்பராக இருக்கு அவனுக்கு. என்ன ஆளு தான் கலர் ஆகுற மாதிரி இல்லைக்கா, கண்ணங்கரேன்னு கருப்பாகவே தான் இருக்கேன். <laughs> ஓணம்னா கேரளா பக்கம் கொண்டாடுவாங்களே டி, அதை சொல்றியா? ம் எல்லாமே இந்த கேரளா சேலை ஒன்று இருக்கும் பார்த்தியா, வெள்ளை கலரில், அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கிருவாங்க. அவ்வளோ வேறும் சுடிதார்லேருந்து சேலையிலேருந்து எல்லாம் அந்த மாதிரி இவிய கொண்டாடினாவளா? கொண்டாடினாங்களா என்னன்னு தெரியாதுக்கா. ஆனால் ட்ரெஸ் மட்டும் வாங்கி பிள்ளைக்கு போட்டு விட்டுருப்பாவ போல. ஆமாம் ஏக்கா, நாளைக்கு காலையிலக்கு சமையல் செய்யணுமா, அதான் சொன்னேன் என்கிட்ட மல்லிகாக்காவை வர சொல்கிறேன்டி, நானும் கூட மாட வரேன் அப்படின்னு. என்னை விட மல்லிகாக்கா நல்லா பாப்பாங்கடி அப்படின்னு. சரி மல்லிகாக்காட்ட நான் சொன்னேன்னு சொல்லு, அம்மாவையும் வந்து மல்லிகாக்காட்ட நான் சொல்ல சொல்கிறேன், மல்லிகாக்கா வந்து ஹெல்ப் பண்ணட்டும், ஏன்னா அம்மாவே எல்லாமே பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சி சொன்னாக்கா. சரி அக்கா வருவாங்கன்ட்டு வந்தேன். எனக்கா காலையில் பூரிங்களா? நீ இவ்வளோ சொல்கிறியே, நம்மளோட கொழுந்தனார் பொண்டாட்டி தானே இந்த முல்லை, இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை வந்து மல்லிகா அருவி நாளைக்கு வந்துருங்கம்மா பிள்ளைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் வந்து சொல்லுச்சா? நீயே சொல்லுடி, ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் வந்து சொல்லியிருக்கா? அப்புறம் எப்படிடி போவ? ஏக்கா நம்ம என்ன அவங்க வீட்டுக்கா போக போகிறோம் சொல்லுங்க? அவங்க வீட்டிலே ஃபங்க்ஷன் நடக்குது சொல்லுங்க, இங்கே தானே நடக்குது. நம்ம என்ன அவங்க வீட்டுக்கா போக போகிறோம்? அட போக்கா, நம்ம இங்கே தான் போக போகிறோம். இவங்க தான் நம்மளை கூப்பிட்டாக நம்ம போக போகிறோம். அங்கெல்லாம் ஒன்றும் போக வேணாம், இங்கே தானே நம்ம போக போகிறோம். அப்புறம் ஏன் கனி அதை சொல்லலான்னு சொல்லிட்டு இருக்க? அது சொல்லவே வேணாம் விடு. இல்லை அருவி, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? ம் சரிடி, உன் புருஷங்கிட்ட எதுவும் பிள்ளைக்கு வாங்கிட்டு வர சொன்னியா? ஏன்னா வெறுங்கையை வீசிட்டு போக முடியாது நம்ம வீட்டுக்கு. அப்புறம் அது வந்து என்ன சொல்ல, வாரிசு மாதிரி நம்ம வீட்டுக்கு பேரன், உனக்கும் சரி எனக்கும் சரி, சும்மாவா கை வீசிட்டு போக முடியும்? ஏக்கா ட்ரெஸ் இதை எடுத்துகிட்டு வர சொல்லவா? நான் அப்படி தான் உங்கள் மயில் மாமாவை ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதான் வாங்கிட்டே கேட்கலான்னு பார்த்தேன். நகையாக போட முடியுது நம்மளால்? ஒரு கிராமே எவ்வளவோ விற்கிது. ஆ சொல்லு, ஒரு கிராமே எவ்வளவோ நிற்கிது நகை. நம்ம என்ன நகை எடுத்து போட முடியுமா? இல்லை போடுற நிலமையில தான் இருக்குமா? அதெல்லாம் முடியாது சாமி. ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கொண்டு பிள்ளைக்கு போட்டுருவோம் மாட்டி. ஆமாக்கா போதும், அதுவே போதும். ஆமாம், இதுக்கு மேலே நம்ம ட்ரெஸ்ஸே பார்த்துக்கலாம். பர்த்டே எதுவும் வரும்ல, அப்போ எதுவும் பார்த்துக்குருவோம்.
ஆமாம், அவனுக்கு என்னத்தை போட்டாக? இல்லை கௌதம் தான் எதுவும் போட்டானா, இல்லை அந்த முல்லக்கா தான் எதுவும் நகை போட்டுச்சா? ஒன்றுமே என் பிள்ளைக்கு போடவே இல்லை. அப்புறம் எதுக்கு நான் போட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நானும் போடுறதா இல்லை. சரி வீடு, எதுவும் போட வேணாம். அதான் உன்கிட்ட கேட்போனே இருந்தேன், நீங்கள் எதுவும் போடுறீங்களா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன் டி. இல்லைக்கா, நாங்கள் எதுவும் போடலை. ஏன் அவ போட்டாதான் போடுவீங்களா, இல்லை அவன் போட்டாதான் போடுவீங்களா? சொல்லுங்கடி. அவங்க போட்டாதான் நீங்கள் போடுவீங்களா? யார் அது சத்தம் பெருசாக இருக்கு? வாங்க மாமியார். என் பிள்ளைக்கு அவன் போட்டானா, என் பிள்ளைக்கு அவ போட்டாளாங்கிறீங்களே. இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் போட்டால் தான் அவங்களும் கொண்டுக்கிட்டு வருவாங்க. நீங்கள் அதை சொல்லாமல் என் பிள்ளைக்கு போட்டியில வச்சிடலான்னு எப்படி போடுவாங்க கொடுப்பாங்க? ஏய், நீங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு கிராமில் மோதிரமும் இல்லைன்னா ஒரு ஒரு பவுனில் செயினும் எடுத்து போட்டு விடுங்கடி. யார் வீட்டு பிள்ளை? நம்ம வீட்டு பிள்ளை தானே. ஏன் போடுறதுக்கு என்ன உங்களுக்கு? ஓஹோ அத்தை, அப்படிங்களா? அப்படியா அத்தை? சரி அத்தை, ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் பணத்தை கொடுத்துருங்க. ஆளுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு கிராம் மோதிரமும் நாங்கள் போட கரெக்டாக இருக்கும். ஒரு லட்சம் மட்டும் கொடுத்துருங்க அத்தை. எனக்கு ஒரு லட்சமும் அருவிக்கு ஒரு லட்சமும் கொடுத்துட்டிங்கன்னா அது போதும். அதை வச்சு அமோகமாக நாங்கள் செஞ்சுருவோம். என்ன சொல்கிறீங்க? ஆளுக்கு ஒரு லட்சம் பணம் தரீங்களா? அடியே நல்லா இருக்கே உங்கள் நியாயம், சரியா போச்சு. ஏண்டி என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஆ இல்லை எப்படி தெரியுதுன்னு கேட்டேன். நான் ஒரு லட்சம் தரணுமா? பிச்சு போடுவேன் பிச்சு. பத்தாததுக்கு இவளுக்கு ஒரு லட்சம் தருமா, இல்லை அவளுக்கு ஒரு லட்சம் தரணுமா? போங்கடி, பத்து பைசாவுக்கு வழி இல்லாமல் நானே உட்காந்துருக்கேன். அவ அவளுக்கு ஒரு ஒரு லட்சம் கொடுக்க நான் எங்கே போகிறது? இல்லை இல்லை காசு எல்லா நிலமையும் அப்படித்தான் இருக்கு. போவீங்களா? சும்மா வந்துட்டியா, ஒரு பவுன் போடு ரெண்டு பவுன் போடுன்னு. அவ அவ துணி எடுக்கவே காசு இல்லாமல் உக்காந்துருக்காங்க. இப்போதான் வந்துட்டாங்க. போங்கத்த, போய் வேலை வெட்டி இருந்தால் பாருங்க. இப்போ நான் என்ன சொன்னேன் ஆத்தி? இப்போ நான் என்ன சொன்னேன்னு கேட்டேன். இப்போ நான் என்ன சொன்னேன்டி இப்படி வறுத்து வர? ஒன்றும் பேச முடியலம்மா உங்ககிட்டெல்லாம். முடியலல்ல, ஒன்றும் பேச முடியலல்ல, கிளம்புங்க அப்போ. ம் என்ன வாய் அடிக்கிற அழுவ, முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. இந்த நாச்சியம்மைக்கு எவ்வளோ பயமே கிடையாதே. அவ அவ வச்சது தான் சட்டமாக இருக்கு. பாத்தியாடி வாய் அடைச்சு போயிட்டு இருக்கதா? ஆமா அக்கா, நல்ல வேளை இப்படி பேசினாதான் இந்த மாதிரி ஆளுக்கிட்டெல்லாம் சரி வரும் அக்கா.
நாம பாட்டுக்கு வாயை மூடிட்டே இருந்தோன்னு வைங்களேன், சரியே வராது. நல்ல வேலை சூப்பராக பேசி வாயடிச்சு ஆளை விரட்டி விட்டியா. ஆமா அருவி, நீயும் கற்றுக்க. இல்லைன்னு வையி, நம்ம பயந்து பயந்துட்டே இருக்க இருக்க தான் இது நம்மளை நல்லா ஓவராக வச்சு செய்யும். இப்படி வாயை பேசி அமுச்சு விட்டோன்னு வையி, சரியா இருக்கும். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதும். ஏன் பெரியம்மா இப்பவே துணி எடுத்து கொண்டு வந்து போட்டு விட்டு இருக்கியா? நாளைக்கு வரக்கூடாதா பெரியம்மா? காலையிலக்கு வந்தா என்ன? நாளைக்கு தானே பெரியம்மா ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். இப்பவே ட்ரெஸ்ஸை கொண்டாந்து பேரனுக்கு போட்டு விட்டுட்டு அழகு பார்த்துட்டு இருக்கீங்களாக்கும். ஏன் பெரியம்மா அவசரம்? அம்மா காலையிலக்கு தானே வர சொன்னாங்க. அன்பு, அதுக்கு ஒன்றும் இல்லத்தா. முத்தழகு வந்து நாளைக்கு தான் வாக்கான்னு வந்து சொல்லிட்டு பொண்ணு வந்துச்சு. என்ன செய்ய, நாளைக்கெல்லாம் வர முடியாதுதா. உன் மாமியார் இருக்கும், உன் மாமியாருக்கும் நமக்கும் ஆகாது. என்னைக்கு நம்மளை அதை அடிச்சிச்சோ அதை நான் சன் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோமோ அன்னையிலேருந்து அது மூஞ்சில் முழிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் எனக்கும் அதுக்கும் ஆகாதுதா. அது மூஞ்சியில் முழிக்கிறதுக்கு எனக்கு அபிப்பிராயம் கிடையாது. அதனால தான் சரி இப்போவே பிள்ளைக்கு துணி எடுத்து முந்தா நாள் டவுனுக்கு போனேன், அப்படியே எடுத்துக்கிட்டு வருவோம், நானும் பிறந்ததுக்கு போடவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சரி நாளைக்கு என்னத்தை வந்தோம், இன்னைக்கே எடுத்துக்கொண்டு பிள்ளைக்கு போட்டு விட்டு வந்துடுவோன்ட்டு எடுத்துட்டு ஓடியாந்து போட்டு விட்டேன். வாரதாக இருந்தால் தான் நான் ஏன் இப்போ கொண்டுட்டு வர்றேன், நாளைக்கு நான் வரலத்தா. அதனால தான் இப்போவே எடுத்து கொண்டாந்து பிள்ளைக்கு போட்டு விட்டு போயிடுவோன்ட்டு வந்தேன். நல்லா கரெக்டாக தான் இருக்குது. நான் கூட பிள்ளைக்கு பத்துதோ பத்தலையோன்னு பயந்துட்டு இருந்தேன். பாரேன் கரெக்டாக தான் எடுத்திருப்பேன் போல். பரவாயில்ல, நல்லா நச்சுன்னு இருக்குல்ல அவனுக்கு. பெரியம்மா அதெல்லாம் அவனுக்கு கரெக்டாக தான் இருக்கு பெரியம்மா, பத்தாமலாம் இல்லை. கரெக்டான சைஸுக்கு சூப்பரான மாடல் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னு எம்புட்டு ட்ரெஸ்ஸு தெரியுமா பெரியம்மா அவனுக்கு அமைஞ்சிடுச்சு. அப்பா வாரவிய போறவையெல்லாம் அவ்வளோ ட்ரெஸ்ஸு தான். எத்தனை ட்ரெஸ்ஸுன்னு கேட்குறீங்க? நம்மக்கிட்ட கூட இவ்வளோலாம் இல்லைப்பா. இவனா ஒரு கொஞ்ச நாளில் எம்புட்டு ட்ரெஸ்ஸை சேர்த்துட்டான். அதெல்லாம் இருக்கட்டும் பெரியம்மா. என்னதான் நீங்கள் இன்னைக்கு வந்தாலும் பிள்ளைக்கு போட்டு விட்டாலும் நாளைக்கு வந்து தான் ஆகணும் சொல்லிட்டேன். வராமலாம் இருந்தால் நான் ஒத்துக்கவே மாட்டேன் பெரியம்மா. நீங்கள் வந்தே ஆகணும் நாளைக்கு. அன்பு, என்னடா பெரியம்மா அப்படி சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதத்தா. எனக்கு வர்றதுக்கு இஷ்டம்தான், பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வரணும் பார்க்கணும் எல்லாம் இஷ்டம்தான். ஆனால் உன் மாமியார்காரிக்கு மட்டும்தான் கொஞ்சம் தான் இருக்குது. இல்லைன்னா நான் வந்துடுவேன். அவ ஒன்றும் தெரியாமல் பேசுவா, நாலு பேர் இருக்கையில தான் சாடை பேசுவா, ஒரு மாதிரி பேசுவா. அது நமக்கு சரிப்பட்டு வராதத்தா. அவ தான் ஒன்றும் இல்லாமல் தெரியுறானா நமக்கு அப்படி வருமா? அதனால தான் எனக்கு வர பிடிக்காது. அதனால தான் இன்னைக்கு எடுத்தாந்தேன். ஏய் பெரிய பத்தாவிட்டு ட்ரெஸ்ஸை கழட்டி தூக்கி போடுறா, நமக்கு வேண்டாம்னு சொல்கிறா. நாளைக்கு கொண்டுட்டு வந்தால் தான் போடுவேன்னு சொல்லு. ஆமாம், இப்போ கொண்டுட்டு வந்து போட்டால் நாங்கள் வச்சுக்கிருவோமா? நமக்கெல்லாம் வேணான்னு கழட்டி தூக்கி போடு. அன்பு, நான் தான் இவ்வளவோ சொல்கிறேன், நீ என் பேரங்கிட்ட கூட சொல்லி தூக்கி போடுன்ற.
இவ்வளோ சூழ்நிலை சொல்கிறேன், அப்பவும் நீ புரிஞ்சுக்கலையா? இல்லை பெரியம்மா, புரிஞ்சுக்காமலாம் இல்லை. இருந்தாலும் நாளைக்கு வாரது எப்படி இருக்கும்? இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்களே, சங்கடமாக இருக்குல்ல. என்ன பண்ணுறது சொல்லு, எல்லாம் ஒரு இதுதான். நல்லா இருக்குல்ல, பிடிச்சிருக்குல்ல? அட சரோஜாக்கா வாங்க. எப்பக்கா வந்தியே? நான் வீட்டுக்குள்ளே இருந்தே ஒரு சத்தம் போடல. முத்தழகு, நீ ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அன்பு சொன்னா. சரி என்னத்தை கூப்பிடுவோம், நம்ம உட்காந்துருப்போம், அவன் வெளியில் வரட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அப்படியே உட்காந்துட்டேன். பேரனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், நல்லா இருக்கான்னு பாரேன். நல்லா இருக்கா அந்த கலரு? ஏக்கா நல்லா இருக்குக்கா. ஏக்கா இப்போ கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்க? நாளைக்கு தான் நான் சொன்னேன்னு பேர் வைக்கிறதுன்னு, காலையில் கொண்டுக்கிட்டு வந்து போட்டு விட்டுருக்கலாம்ல. இப்போ அதோட ட்ரெஸ்ஸு என்னத்துக்கு அவனுக்கு? அப்பா ஏகப்பட்ட துணிமணி வந்து சேர்ந்து கிடக்குதுக்கா. இப்போ போய் இதையும் எடுத்துகிட்டு வந்திருக்க. ஆ வேண்டாம்க்கா, ஏக்கக்கா நீ வேற செலவு பண்ணிட்டு. காலையிலக்கு வந்து போட்டு விட்டுருந்தா அது ஒரு மாதிரி, இப்பயே போட்டு விட்டியா பேரனுக்கு? ஏட்டி பெரியமாட்ட ஏன் அப்போ போட்டு விட சொன்ன? காலையிலக்கு கொண்டா பெரியம்மான்னு அமுச்சு விட்ருக்கலாம்ல. நீ வேறம்மா, நானா பெரியம்மா போட்டு விடு பெரியம்மா போட்டு விடு பெரியம்மான்னு. நான் வேணவே வேணான்னே. அதான் என் மாமியார் இருக்கே, தா இவன் அப்பத்தா முல்ல, அவியலுக்கு பயந்துட்டு அவிய வ வந்தா என்னமோ போல இருக்குமா, அவ மூஞ்சில முழிக்க கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ எப்போ வந்து போட்டு விட்றாவ. என்னமோ நான் கொண்டு வந்து இப்போவே போட்டு விடுங்கன்னு சொன்ன மாதிரி என்னைய திட்டுற. நான்லாம் சொல்லவே இல்லைம்மா. அட ஏக்கா நீ என்ன லூசாக்கா? அது ஒரு ஆளுன்னு அதுக்கு பயந்துட்டு நீ என்ன அவங்க வீட்டுக்கா போற? நம்ம வீட்டுக்கு தானே வரப்போற? ஆ இவன் யாரு? உன் பேரன், உனக்கும் சொந்தம் தான் எனக்கும் சொந்தம் தான். என்னமோ அவங்க வீட்டில் போய் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரிலாம் பண்ணுற நீ. இங்கே பாரு, எனக்கு தெரியாது, நீ காலையிலக்கு நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். மீறி நான் சொல்லிட்டேன், இதுக்கு மீறி நீ வராமல் இருந்தீன்னா நடக்கிறது வேற. நீ வரணும் வரணும் வரணும். ஏக்கா சொல்கிறத கேளுக்கா தயவு செஞ்சு. அதுக்கெல்லாம் பயந்துட்டு நீ வராமல் இருக்காதக்கா, நம்ம வீட்டுக்கு நீ வந்ததாக்கா ஆகணும். ஆமா பெரியம்மா. ஏன் பெரியம்மா நீங்க அதுக்கு போய் பயந்துட்டு நீங்க வராம இருக்கணுமா அவசியமா பெரியம்மா? நம்ம வீட்டுக்கு நீங்க வர போறீங்க, அவங்க வீட்டுக்கா பெரியம்மா நீங்க போக போறீங்க? ப்ளீஸ் பெரியம்மா, அப்படிலாம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு நம்ம வீட்டுக்கு நீங்க வாங்க பெரியம்மா. அன்பு, அதுக்கு இல்லத்தா, பயம்லாம் இல்லை முத்தழகு. அவளுக்கு ஏன் நான் பயப்பட போகிறேன்? அன்னையிலேருந்து அவள் மூஞ்சில முழிக்கவே கூடாது, அவள் இருக்க பக்கமே தலை வச்சு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் முத்தழகு நினச்சிட்டு நான் வரலன்னு சொல்கிறேன். மற்றபடி அவளுக்கு ஏன் நான் பயப்படணும்னு அவசியமா? அவள் என்ன பெரிய இவளா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன ஒன்று, நாலு பேர் இருக்கப்ப என் பேரனுக்கு இவன் ஏன் வந்தா வச்சா பேர் வைக்க அப்படின்னு ஒரு வார்த்தை அவள் சொல்கிறவ. அதனால் ஏன் எதுக்கு நம்ம வச்சுக்கிறணும், ஆமாம் இன்றைக்கே போய் போட்டுவிட்டு வரோன்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வந்தேன். நீங்கள் என்னடானா இப்படி பேசுறிய?
எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாத முத்தழகு. பிள்ளைக்கு துணி எடுத்து போடணும்னு ஆசை, அது நாளைக்கு வந்து போடுறதுக்கு எனக்கு சங்கடம். அதனால தான் நான் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தேன். நீ என்னடானா இப்படி பேசிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கெல்லாம் நான் ஏன் பயப்பட போகிறேன்? அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறியா? எனக்கு தெரியாதுக்கா, நாளைக்கு நீங்கள் வந்தே ஆகணும். அவள் வந்தா என்ன, எவ வந்தா என்ன? நான் உங்களுக்கு சொன்னேன்ல நாளைக்கு நீங்கள் வரணும்னு. நாளைக்கு நீங்கள் வந்தே ஆகணும். வெள்ளனை வாக்கா சமைப்போம். என்ன நான் ஒரு ஆள் ஒன்றும் வேலை வெட்டி பார்க்க முடியாது. வெள்ளனை வந்தீங்கன்னா வேலை வெட்டியெல்லாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் சமைக்க ஒத்தாசை பண்ணுவ. வெள்ளனை வாக்கா, ஏக்கா அப்படி பண்ணுற? என்ன முத்தழகு இவ்வளோ சொல்கிற புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இல்லை பெரியம்மா, நீங்கள் வந்து தான் ஆகணும் சொல்லிட்டோம் பெரியம்மா.